அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான என்ன சொல்லலாம்னா ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எந்தெந்த லக்கணங்கள் அங்கே போய் பிறந்தவங்க எப்படி யூஸ் பண்ணணும் அல்லது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. இல்லை, எலுமிச்சம்பழத்தை கையில் எடுக்க வேண்டியவங்க யார், எடுக்கக்கூடாதவங்க யார், இதனால் எப்படி அதோடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 12 லக்கணங்களுக்குமே நம்ம சொல்ல முடியும். அப்போ எலுமிச்சம்பழம் என்பது இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வீடு, வண்டி. இப்போ ஒருத்தர் டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றாரு, அவருடைய அந்த இதற்குள்ளே முன்னாடி இல்லை காரில் என்ன சொன்னால் போயிட்டு வர்றாரு. மேக்ஸிமம் காரில் போயிட்டு வர்றவங்க கம்மியாக இருக்கும், டூ வீலரில் போகிறவங்க இருக்கும், இல்லை என்ன சொல்லலாம்னா பஸ்ஸில் போகிறவங்க. எப்படி இருந்தாலும் அந்த சாப்பாட்டு பாத்திரம்னு ஒன்று சுமந்துட்டு போவீங்க, அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கோங்க. வீட்டில் சென்டர் ஹாலில் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உங்களுடைய பார்வையில் படும்படி வைப்பது கண்டிப்பாக மேச லக்கணத்தில் போய் பிறந்தவருடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. இது ஒரு 3 நாளைக்கு ஒருக்க என்ன சொல்லலாம்னா நம்ம வச்சுக்கலாம். 3 நாள் வச்சுக்கலாம். 4வது நாள் என்ன செய்யணும், தண்ணியில் கொண்டு போய் போட்டணும், வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது. ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர் கையில் எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம், உள் பாக்கெட்டில் எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம், கையில் வச்சுக்கலாம் அல்லது உள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ரிஷப லக்கணத்துக்கு எலுமிச்சம்பழம் சாதகமான பலனை செய்யும், நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய கண் பார்வையில் படும்படி ஒரு எலுமிச்சம்பழம் இருப்பது நிறையா உங்களுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடிய வல்லமை உடைய, நிறையா உங்களுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடிய வல்லமை உடையது. அதனால் கண் பார்வையில் இருக்கிற மாதிரி மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு 3 நாளைக்கு ஒருக்க நம்ம மாற்றலாம். ஆனால் தண்ணியில் தான் போடணும், வெட்டக்கூடாது.
4, கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய கேஷ்பேக் இருக்கு இல்லையா, கேஷ்பேக்குன்னு எப்படி ஒன்று வச்சுருப்பீங்க. அந்த கேஷ்பேக்கில் எப்பயுமே ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு கொண்டு போங்க. எலுமிச்சம்பழம் நீங்கள் போட்டு கொண்டு போக கொண்டு போக கொண்டு போக அந்த கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்ம வினைகள் வந்து குறையும். ஏதோ ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு நல்ல தன்மைகள் கண்டிப்பாக வரும். 3 நாளைக்கு ஒருக்க மாற்றுங்க, வெட்டக்கூடாது, தண்ணியில் தான் போடணும். அதற்கடுத்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்யணும்? எலுமிச்சம்பழத்தை தினம் தானம் கொடுக்கணும். தானம் கொடுத்தா என்னத்துக்குடா தானம் கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து பலவிதமான சிந்தனைகள், குறுக்கு சிந்தனைகள், நமக்கு ஏதாவது வந்து ஒரு ஆபத்து வந்து விடுகிறதோ, ஏன் இதை கொடுக்காங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் கண்டிப்பாக வந்துடுது. முந்தி ஒரு பழைய மிச்ச சாதம் இருந்தால் நம்ம ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து கொடுத்தோம்னா வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இல்லை. அப்போ எல்லாரும் தன்னிறைவோடு இருக்கிறார்கள். தன்னிறைவு என்று வரும்போது மனிதன் தன்னை தற்காத்து கொள்வதற்கு மட்டும் ரொம்ப முயற்சி செய்யணும். பணமே இல்லைன்னா நிம்மதியாக தூங்குவான். பணம் இருந்ததுன்னா என்ன செய்யும்? எந்திரிச்சு எந்திரிச்சு பீரோவை திறந்து பார்ப்பான். இல்லைன்னா யாரும் சுற்றில் ஒரு சத்தம் கேட்டால் கூட படக்குன்னு வந்துருச்சா நாய் குலைக்குதுன்னு கதவை திறந்து பார்ப்பான். இல்லைன்னா நாய் பாட்டு குலைச்சிட்டு கிடக்கு, நமக்கு என்ன அப்படின்னு தூங்குவான். அப்போ தன்னிறைவு வரும்போது தற்காத்து கொள்ளக்கூடிய மனோநிலை வந்து அதிகம். மனிதனுக்கு பாதுகாப்பு வேண்டும். நாம் வந்து எந்தவித இருக்கிறதை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அல்டிமேட்டாக அந்த புத்தி வந்துடும். இல்லாதவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, கொடுங்க சாப்பிடுவேம்மா, இருக்கிறவன் சாப்பிட்டனே எதுக்கு வேண்டாம் அப்படிமா. அப்போ நீங்கள் எலுமிச்சம்பழத்தை தானம் பண்ணணும். சிம்மலக்கணத்தில் போய் கோவிலில், பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாருடைய பாதத்தில் ஒன்று வச்சுட்டு வாங்க, முடிஞ்சு போச்சு. யாரோ ஒருவர், ஒரு பக்தர் என்ன செய்வார்னா, கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருன்னு எடுத்துகிட்டு போயிடுவான். அதுக்கடுத்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழத்தை கையில் கொண்டு போனோம்னா பொருளாதார தடைகள் வந்து கண்டிப்பாக நீங்கும். பொருளாதார தடைகள் கண்டிப்பாக நீங்கும். அப்போ கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவங்க எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம கொண்டு போக போக பொருளாதார தடை நீங்கும். கொஞ்சம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எலுமிச்சம்பழம் வாடுச்சுன்னா அதை வந்து என்ன சொன்னால் தண்ணியில் தான் போடணும், தயவுசெய்து வெட்டிடாதீங்க. அதற்கடுத்து துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. துலாலக்கணத்தில் யார் பிறந்தாலும் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணக்கூடாது. அது பிரச்சனையை தூண்டி விட்டுரும், பிரச்சனையை தூண்டி விட்டுரும். அதனால் நீங்கள் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணக்கூடாது.
அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கோவிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு எலுமிச்சம்பழம் வைங்க. அம்மன் கோயிலுக்கு வைங்க. அம்மன் கோயிலுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் போகும்போது என்ன சொன்னா வாங்கி வச்சுட்டு போனீங்கன்னா விருச்சிக லக்கணம் கண்டிப்பாக பிரச்சனை தன்மைகள் இல்லாமல் நன்றாக இருக்கும். தனுசு லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா எலுமிச்சம்பழத்தை கொடுக்கல் வாங்கக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கொடுத்து வாங்கலாம் கூடாது. எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டு போகணும். எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போடணும், கொடுத்து வாங்குகிற பழக்கம் வச்சுக்கிடக்கூடாது. அப்போ தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டு போகுது. ஒரு காரியமாக போகும்போது எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டு போவது ரொம்ப நல்லது. மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தால் மற்றவர்களுக்கு கொடுங்க, மற்றவர்களுக்கு கொடுங்கள். மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு மனிதன் வந்து ஏழை பாழையாக பார்த்து ஒரு நீங்கள் வந்து என்ன சொன்னால் டெய்லி கொடுத்தா அவன் வந்து என்ன சொன்னான் ஏதோ வந்து இவர் ஏதோ ஒரு பரிகாரத்தை கொடுக்காருன்னு. ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து என்ன சொன்னான்னா சனிக்கிழமை என்ன சொன்னால் ஒரு 4 எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்கன்னு கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து மனிதன் அதுக்கெல்லாம் ஆளுங்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் ஆளெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. நம்ம வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து தேடி எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது ஒரு பரிகார பொருள் அப்படிங்கிறத விட வந்து என்ன சொன்னோன்னா அந்த கனியினால் ஒரு நன்மை இருக்கிறது. ஏன்னா இன்னமும் வீலுக்கு வந்து நம்ம வந்து கோவில்களில் கார் எடுத்துகிட்டு வரும்போதெல்லாம் வீலில் நான் இன்றைக்கும் அடிச்சுட்டு தான் இருக்கோம். அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் நம்முடைய மனதை திருப்திப்படுத்துகிறது. அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போட்டு தான் போகணும். எங்கே போனாலும் எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி போட்டு போங்க, கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் வந்து வெற்றியாகிடும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுருந்தா உங்களுடைய குலதெய்வத்துடைய கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. முடிந்த வரை வந்து நான் சொன்ன விஷயங்களில் எலுமிச்சம்பழத்தை வந்து வெட்ட வேண்டிய சில லக்கணங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். அப்போ அதை அவங்க மட்டும்தான் செய்யணும். ஆனால் எலுமிச்சம்பழத்தை தேவையில்லாமல் ரெண்டாக கட் பண்ணி வெட்டுற வேலையை வச்சுக்கிடாதீங்க. அது பயங்கரமான தோஷத்தை கொடுக்கும். எலுமிச்சம்பழத்தை ஒரு கட் பண்ண வேண்டிய லக்கணங்கள் மட்டும்தான் கட் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை தண்ணியில் போடுவது நல்லது. எதுக்கெடுத்தாலும் கத்தியை வச்சு வெட்டுறது அப்படிங்கிறது ஆகாது. அது வந்து ஒரு சோதனையை கொடுக்கும், ஒரு வேதனையை கொடுக்கும். கண்டிப்பாக வெட்டக்கூடாதுன்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். சில லக்கணங்களுக்கு மட்டும்தான் கும்பலக்கணத்துக்கு எலுமிச்சம்பழத்தை வெட்டணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வேறு யாருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லி வரும்போது கும்பலக்கணத்திற்கு மட்டும்தான் வெட்டணும். மற்றபடி வந்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு லக்கணத்திற்கு வெட்டணும். மற்ற லக்கணங்களுக்கெல்லாம் வெட்டுறதுக்கு உண்டான பவர் இல்லை. அப்படி பவர் அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாதுன்ட்டான். கும்பத்துக்கும் தனுசுக்கும் மட்டும்தான். துலா லக்கணம் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுருக்கவே கூடாது, வச்சிருக்கக்கூடாது. அது வந்து பெரிய தோஷத்தை பிரச்சனையை கொடுக்குது. இதில் எல்லாம் நான்லாம் வந்து பார்த்து அனுபவிச்சிருக்கேன். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு சோதனை இல்லாத ஒரு தன்மையை வந்து கொடுத்து நிம்மதியான ஒரு தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் எல்லோரும் என்ன சொன்னான்னா இதை பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும், பிரச்சனைகள் தன்மைகள் இருக்காது. எலுமிச்சம்பழத்திற்கு அவ்வளோ சக்தி உண்டானா 100% யமனை பயமுறுத்தக்கூடிய ஒரு சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு. எப்பயுமே எங்கேயாச்சும் போனோம்னா எலுமிச்சம்பழத்தை கையில் கொண்டு கூட அப்படின்னு எதுக்கு சொல்லுவதற்கு காரணம் வந்து என்ன சார், யமனை வந்து என்ன சொன்னா பயமுறுத்தக்கூடிய ஒரு சக்தியும் ஏன் உண்டு. அதில் எல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அம்மன் கோயில்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை போடுவதெல்லாம் ஒரு விசேஷத்தை எல்லாம் கொடுக்குற காரணத்தினால தான் ஆதி காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ சொல்லி வச்சிருக்கிற காரணத்தினால நாம் லக்கணதாரர்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இலகுவாக கூட கிடைக்கக்கூடியது வந்து எலுமிச்சம்பழம். அதை கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி தேடி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இலகுவாக எல்லார் வீட்லேயுமே வந்து பிரிட்ஜில் வச்சுருப்பீங்க. தேவைப்படும் போது உங்களுடைய லக்கணக்காரர் லக்கணத்துடைய தன்மைக்கு சொல்லியிருக்கிற விஷயத்தின்படி நீங்கள் பயன்படுத்தினால் அது 100% வெற்றியை தரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.